வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கணேசன். இயற்கையோடு இணைவோம் என்ற சேனலின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ்நாட்டோட மாநில மலர் செங்காந்தள் மலர். இந்த பூவுக்கு, இந்த செங்காந்தள் மலருக்கு மற்றொரு பூ பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை பூம்பாங்க. இது கார்த்திகை மாதங்களில் தான் பூ பூக்கிறதுனால இதோட பேர் வந்து கார்த்திகை பூன்னே காரண பேர் வச்சுருக்காங்க. இதோட பூவோட அமைப்பு இதுதான், பார்த்துக்கோங்க. இது வந்து முதிர்ச்சியான பூவோட ஒரு அமைப்பு. முதல்ல பூ வந்து உற்பத்தி ஆகிற டைமில் பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா சிறு கொஞ்சம் வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட் கலர், சிவப்பு கலர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முதிர்ந்த பூன்னு கேட்டிங்கன்னா அடர் சிவப்பு கலரில் இருக்கும். இதுதான் முதிர்ந்த சிவப்பு கலர் பூ. இப்போ வாடி உதிர்ந்துருச்சு, பார்த்துக்கோங்க. இந்த செங்காந்தள் மலர் கொடி மாதிரி படரக்கூடியது. இந்த கொடியோட வேர் பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு கிழங்கு இருக்கும். அந்த கிழங்குக்கு பேர் என்னென்னா கண்வலி கிழங்கு, கலப்பை கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த செங்காந்தள் மலரில் வந்து கோல்சோசின்னு சொல்லி ஒரு நச்சுப்பொருள் இருக்குது. இந்த நச்சுப்பொருள் பார்த்திங்கன்னா இந்த கொடியோட வேர்லேருந்து அதோட நுனி இலைகள் வரைக்கும் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறனால இதை நம்ம சாப்பிட்டோம் செஞ்சோம்னா அதுக்கு நமக்கு ரொம்ப ஆபத்தை தரக்கூடியது. சில நேரங்களில் மரணத்தை சம்பவிக்கக்கூடிய அளவு கூட இது விஷத்தன்மை இருக்கக்கூடியது. ஆனால் சித்த மருத்துவத்தில் ஒரு கூட்டு மருந்து பொருளாக அதை பயன்படுத்தி சில நோய்களுக்கு வந்து இதை மருந்துகளை இது பண்ணுறாங்க. அது கைதேர்ந்த சில சித்த மருத்துவர்கள் மட்டும்தான் அந்த மருந்துகள் வந்து கொடுக்கப்படுது. மற்ற ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க சில பொருட்களை வந்து கொடுக்கணும்னு நினச்சி கொடுக்குறவங்க வந்து இது ரொம்ப ஆபத்தை விளைவிக்கும். அதனால் அது யாரும் மருந்தை எடுத்துக்கிட வேண்டாம். சின்ன குழந்தைகளாக இருந்தால் அவங்க கையில் எதுவும் கொடுக்காதீங்க, ஏன்னா அது ரொம்ப விஷத்தன்மை இருக்கிறதுனால ரொம்ப பாதிப்புகளை தரக்கூடியது. அதுவும் இல்லாமல் இதை இந்த கொடியோட சின்ன ஒரு பாகத்தை சாப்பிட்டனாலுமே உடனே முடி உதிர்வு பிரச்சனையை கொடுக்கும். அந்தளவுக்கு கொஞ்சம் வீரியம் அதிகமுள்ள ஒரு விஷப்பொருளாகவே இருக்குது. இது வந்து யாரும் பயன்படுத்த வேண்டாம். நல்லா தெரிஞ்சவங்க மட்டுமே இதை பயன்படுத்துறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். இதுதான் செங்காந்தள் மலர், நல்லா பார்த்துக்கோங்க. இது ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் இந்த பக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது அதிகமாக விவசாய பொருளை, அதாவது சாகுபடி பண்ணுறாங்க. இதோட விதை வந்து ஒரு கிலோ வந்து 2500லேருந்து 3000 ரூபா வரைக்கும் போகுது. இது கிழங்குகள் மூலமாகவும் விதைகள் மூலமாகவும் இனவிருத்தி அடையுது. செங்காந்தள் மலரோட விதைகளை பார்க்குறோங்க. இதுதான் அதோட காய். முதிர்ந்த பூவிலேருந்து வர்ற காயானது இப்படி தான் இருக்கும்.
இந்த காயில் தான் அந்த விதைகளானது இருக்கும். இது அதிகபட்சமாக இப்போ நிறைய இடங்களில் வந்து சாகுபடி பண்ணிட்டு வராங்க. அது சில மருந்து பொருட்களுக்குன்னு சொல்கிறாங்க, அது எதுக்குன்னு சரியாக நமக்கு தெரியலை. ஆக இதுதான் செங்காந்தள் மலர். இதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.